இல்ல, இப்ப AIADMK கூட்டணியில பாமக சேர்ந்திருக்கு, இன்னும் சில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், பலமான கூட்டணி அமைப்பு அப்படிங்கிற மாதிரி தானே எடப்பாடி பழனிசாமி பேசு.
பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கிறது. சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலின் போது இருந்த மாதிரி ஒன்றுபட்ட பாமக இல்லை. டாக்டர் ராமதாஸ் தலைமையில் இருக்கக்கூடிய அணியும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கை வாங்கும். அது பாமகவுக்கு ஏற்படக்கூடிய சேதாரம். அது அதிமுகவுக்கு எப்படி லாபமாக முடியும்? இது ஒரு பக்கம். அதே போல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திமுக தரப்பிலும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர் அவர்கள் வருவதாக உறுதியாக நினைக்க முடியாது. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறார். திரு விஜய் பக்கமும் சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆகவே AIADMK பாஜக கூட்டணியில் மேலும் எந்த கட்சிகள் சேரப்போகின்றன, அந்த கட்சிகளுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்துதான் AIADMK கூட்டணி பலம் பெறுகிறதா இல்லையா என்று சொல்ல முடியும். திரு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதீத கற்பனையில் இருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது.